வணக்கம். உலகெங்கு இருக்கும் Narathar Media நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அபிமான ஜோதிடர் ராஜகோபாலன், திருச்சி. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு அனைத்து ராசிக்காரர்களுக்கும் புதிய ஆங்கில வருடம் எப்படி அமையப் போகிறது என்பதை பற்றி சற்று பார்ப்போம். இந்த காணொலியை கண்டு உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் ஏற்பட்டால் மேற்கண்ட அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தொடர்பு கொள்ளவும். வாங்க பார்க்கலாம். இந்த வருடம் சோபகிருது வருடம், தமிழ் வருடம், மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி, மகா நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் இரவு பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடத்திற்கு ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மீன லக்னத்தில் உதயமாகிறது. மேசராசி அன்பர்களுக்கு, அதாவது அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம் உடைய மேசராசி அன்பர்களுக்கு பூமிகாரனாகிய செவ்வாய் வீட்டை அதிபதியாக கொண்ட மேசராசி அன்பர்களே, இந்த வருடம் உங்களுக்கு மிகவும் லாபகரமான பலன்கள் நடக்கும். இந்த வருடம் ஆரம்பம் முதல் குரு பகவான் உங்கள் ராசியில் பிரவேசிக்கிறார். சனி பகவான் பதினோராம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஆகையினால் சனி பகவான் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் மிகவும் உன்னதமான பலன்கள் கொடுப்பார். கடந்த வருடத்தில் ஏற்பட்ட கஷ்டங்கள், துயரங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த மிகப்பெரிய மனசஞ்சலங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். சுப விரயங்கள் ஏற்படும். வெகு தூரத்தில் உள்ள ஆலயங்களுக்கு செல்வீர்கள். தெய்வீக தேவாலய வழிபாடுகள் ஏற்படும். கர்ம வினைகள் நிவர்த்தியாகும். புனித யாத்திரை மேற்கொள்வதற்கு உங்களுக்கு அது வழிவகுக்கும். மிகவும் பழைய பாக்கி பழைய பாக்கிகள் வசூலாகும். குடும்ப சூழ்நிலை காரணத்திற்காக ஒருத்தர் ஒரு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் வாழ்வது சிறந்தது. யாரையும் பழிவாங்கும் எண்ணத்துடன் இருப்பது நிவர்த்தி செய்து பழிவாங்கும் எண்ணத்துடன் இருக்கக்கூடாது. செவ்வாய் தற்பொழுது உங்கள் ஜாதகத்தில் மிகவும் அருகில் இருப்பதால் அடிக்கடி எதிர்மனை விரைவுகள் வந்து செல்லும். மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கவும். பணபலம் இழந்த சொத்து, இழந்த புகழ் மீண்டும் கிடைக்கும். பரிகாரம்: பிரதிவாரம் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய்விளக்கு வைத்துவிட்டு வரவும். தயவு செய்து மேசராசி அன்பர்கள் பெண்கள் விஷயத்தில் அதிக அளவில் ஈடுபடாமல் இருப்பது மிகவும் நல்லது. பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்றால், நட்பு ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் பழகலாம். அந்த விஷயத்தை மிகவும் அடைவதற்குரிய எண்ணத்தை நீங்கள் கையில் எடுக்கக்கூடாது. அது மிகவும் ஆபத்தான சூழலும் கருத்து வேறுபாடு வந்து பிரிவதற்கு வழிவகுக்கும். அதன் மூலம் நீங்கள் உங்களுடைய மனசஞ்சலங்கள் அதிகமாக இருக்கும். மேசராசி அன்பர்கள் புதிதாக வாகனம் வாங்குவதற்குரிய நல்ல நேரமாகும். இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் வாங்குவதற்குரிய நல்ல நேரமாகும். வாகனத்தில் செல்லும் பொழுது தாங்கள் பெயரில் எண்ணை பதிவு செய்து கொண்டால் மிகவும் நல்லது. தாங்களுடைய வாகனத்தில் வேற யாரையும் ஏற்றி செல்ல வேண்டாம். நீங்கள் யாருடைய வாகனத்தில் ஏற்றி செல்ல வேண்டாம். வாகனாதிபதி உங்களுக்கு நன்றாக இருப்பதனாலும் அதே சமயத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பது மிகவும் நல்லது. ராகு கேது உங்கள் ஜாதகத்துக்கு ரெண்டு ஆறு பன்னெண்டு இருக்கிறால் மிகவும் வாகனத்தில் பயணம் செய்யும் போது கவனமாக இருக்கவும். அதே சமயத்தில் வீண் திருட்டு பழி, திருட்டு பயங்கள் வரும். ஆகையால் உங்களுக்கு சந்தேகத்தை இடமளிக்குமாறு இருக்கக்கூடிய நபரிடத்தில் நீங்கள் சற்று ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. தொழில் விவகாரத்தில் மிகவும் பின்தங்கியில் இருந்தவர்கள் முன்னேறத்துக்கு ஏற்பாடு உண்டாகும். தொழில் விஷயத்தில் சிரத்தையாக இருப்பது மிகவும் நல்லது.